Welcome to R P C World. நீங்கள் பார்க்குற இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில். நாகர்கோவில் அடுத்து இருக்கக்கூடிய ஒழுகினச்சேரி கலந்து திரவியம் ஹாஸ்பிட்டல், திரவியம் ஹாஸ்பிட்டல் அடுத்து தேரைக்கால்புத்தூர். அந்த தேரைக்கால்புத்தூரில் ஒரு கமர்ஷியல் இடம் விலைக்கு வந்திருக்கு. அந்த கமர்ஷியல் இடத்த தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த ஏரியா வந்துட்டு நாளுக்கு நாள் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றியும் பேங்க் இருக்குது, ஸ்கூலு, காலேஜஸ், அது போக பஸ் சர்வீஸு, நான்கு வழிச்சாலைனாலும் சரி, தேசிய நெடுஞ்சாலைனாலும் சரி, ரெண்டுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் மிடிலாக தான் நம்மளோட இந்த கமர்ஷியல் இடம் விலைக்கு இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்குது, பேங்க் இருக்குது, எல்லாம் நியர்பை அடுத்தடுத்த பில்டிங்காட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு கமர்ஷியல் பிளேஸு, குறைஞ்ச விலைக்கு வந்திருக்கு. அதாவது மார்க்கெட் வேல்யூவை பார்க்கும்போது அக்கம் பக்கத்தில் உங்களுக்கு வந்துட்டு இப்போல்லாம் நம்ம தாளக்குடி மெஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, உங்களுக்கு நான்கு வழிச்சாலையை தொட்ட மாதிரியும் சரி, விலைகள் வந்துட்டு ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ நம்ம சொல்லக்கூடிய விலையிலேருந்து ரெண்டு மடங்குக்கு மேலேயும் விலை கேட்குறாங்க. அந்த வகையில் இது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது ரீசனபிள் ப்ரைஸ். இந்த ரீசனபிள் ப்ரைஸில் ரெண்டு பக்க பாதையோட மெயின் அதுதான். ஒன்று வந்து கிழக்கு பக்கம், இன்னொன்று வந்து வடக்கு பக்கம். இந்த நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பேக்ரவுண்டில் வண்டி போயிட்டுருக்கா, அது வந்து நான்கு வழிச்சாலை. ஸோ நம்ம இடத்துக்கு முன்னாடி போகிறதும் பஸ் ரூட்டு தான். ஸோ இதிலேருந்து கரெக்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸில் தேசிய நெடுஞ்சாலை, நாகர்கோவில் டு திருநெல்வேலி போகக்கூடியது. லோக்கலில் உள்ளவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தோவாளை ரூட்டு ஒன்று, தோவாளை ரூட்டு, இன்னொன்று நான்கு வழிச்சாலை ரூட்டு. ஸோ ரெண்டுக்குமே மிடில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி இதில் இந்த இடங்கள்ல முதலீடு பண்ணி வைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹியூஜ் ப்ராஃபிட் வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான இடம், ரீசனபிள் ப்ரைஸு. பக்கத்து இடங்களை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பக்க பாதையோட இது ரீசனபிள் ப்ரைஸு. அதுவும் வடக்கு பக்கமும் பாதை இருக்குது, கிழக்கு பக்கமும் பாதை இருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் இடம், இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சது அப்படின்னா பேசி முடிக்கலாம். மொத்தமாக இது வந்து பதிமூன்றரை சென்ட்டு. கமர் கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கெலாம் ரொம்ப அருமையான இடம். விலை ஒரு சென்ட்டுக்கு பன்னெண்டு லட்ச ரூபா. தேவைப்படுறவங்க நம்பர் கொடுத்துருங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள்.